இதை மறுக்கிறதுக்கு அடுத்து வராங்க நாகலட்சுமி. என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. அவங்க இல்லைங்க, அது அவங்க சொன்னதே சரிதான்னு சொல்லிட்டா இப்பயே கூட முடிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துடலாம். ஆனாலும் விடுற மாதிரி தெரியல, பார்ப்போம் வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வணக்கம் சொன்ன ஸ்டைல்ல தெரிஞ்சிருக்கோம் நான் எந்த அணிக்கு பேச போறேன்னு. அவையோருக்கும் நமது நடுவருக்கும் இனிதான மதுர வணக்கம். சிரிக்க மட்டுமே தெரிந்த நமது எதிரணிக்கு சிரிப்பான வணக்கம். சிரிப்போடு சிந்திக்கவும் தெரிந்த எமது அணிக்கு சிறப்பு வணக்கம். அவையோருக்கும் ஆன்றோருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் கலைவாணரின் சிறப்பு பெரிதும் வெளிப்படுவது அவரது கருத்துள்ள பாடல்களிலே அப்படிங்கிற தலைப்புல பேசி பாடி எமது அணிக்கு வலு சேர்க்க வந்துள்ளேன். சிரிச்சுக்கிட்டே இருந்தா அதுக்கு பேரே வேறங்க. நான் சொல்லணும் இல்ல, எல்லாருக்குமே தெரியும்.
ஓ. ஆ.
வெறும் சிரிக்க வைக்கிறத மட்டுமே செஞ்சிருந்தா இந்த பட்டிமன்றத்துக்கான அவசியமே இல்லையே. அவர் சிந்திக்க வச்சதாலதான் இந்த பட்டிமன்றமே.
ஆ.
சீர்திருத்த காட்சிகளை காட்சியில சொன்னார், காட்சியில சொன்னார்னு மூச்சு திணற திணற பேசினாங்க விஜயலட்சுமி. சரிதான். ஆனா பாருங்க, நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்ன தெரியுமா? மறதி. நகைச்சுவை காட்சிகளை அந்த காலகட்டத்தோடயே மறந்துடுவாங்க. ஆனா பாட்டு அப்படி இல்லைங்க, காலங்காலமா நிலைச்சு இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவரோட பேரு நிலைச்சு இருக்கிறது அவரோட சிறந்த கருத்துள்ள பாடல்களிலே.
ஆ.
தமிழ் சினிமாங்கிற அழகான புத்தகத்துல தனக்கான பக்கங்களை மிக அழகாக செதுக்கி கொண்டவர் கலைவாணர்.
ம்.
கலையிலேயே ரொம்ப கஷ்டமான கலை மத்தவங்களை சிரிக்க வைக்கிறது. அந்த சிரிப்போட சிந்திக்கவும் வைத்தவர் கலைவாணர். அவருக்கு அது கைவந்த கலைங்க. அவரது பல பாடல்கள் இன்றளவு நிலைச்சு நிற்கிறதுக்கு காரணமே அதுதான். சிரிப்புக்கே புது அர்த்தத்தை கொடுத்தவருங்க அவரு. அவரோட சிரிப்பு பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சிரிப்பு அதன் சிறப்பை தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு.
ம்.
கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. அவர் கருப்பு வெள்ளை படத்தை சொல்லலைங்க, மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது கலையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. இது வயிறு குலுங்க சிரிக்கவும் வச்சது, மூளை குலுங்க இருக்கிறவங்களுக்கு சிந்திக்கவும் வச்சது.
ஆஹா.
அவர் அதோட நிறுத்தலைங்க. இந்த சிரிப்பு எவ்வளவு உன்னதமான விஷயம்னு எப்படி சொல்லியிருக்காரு தெரியுமா? சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு, சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு, வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. சிரிப்புங்கிறது இந்த மனுஷ குலத்துக்கே உள்ள ஒரு மிகப்பெரிய கை இருப்பு, இதுதான் பெரிய சொத்துன்னு சொல்லியிருக்காரு. சிரிக்க மட்டும் தெரிஞ்சா போராது, சிந்திக்கவும் வேணுங்கிறத ஆழமா சொல்லியிருக்காரு. அவரோட எவர் கிரீன் சாங்ஸ் லிஸ்ட் ரொம்ப பெருசு. இப்பெல்லாம் பாருங்க, ஒரு பாட்டு ஹிட்டானா படம் பேரு யாருக்குமே தெரியாது. ஒரு படம் ஹிட்டானா அதுல பாட்டு இருக்காங்கிற சந்தேகம் வரும். ஆனா பாருங்க, இப்ப நான் ஒரு படத்தோட பேரை சொல்றேன், உடனே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வருதுன்னு பாருங்க. முதல் தேதி என்ன ஞாபகம் வருது?
நீங்களே சொல்லுங்க.
ஒன்னிலிருந்து பாருங்க, 1லிருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். சம்பள தேதி 1லிருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21லிருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம், 21லிருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். இந்த பாட்டை மாச சம்பளக்காரங்க இந்த பூமியில அது எந்த நாடா இருந்தாலும் சரிங்க, இருக்கிற வரைக்கும் யாருமே மறக்க முடியாது. இத ஒரு நகைச்சுவை காட்சியில விளக்கியிருந்தா அது அந்த காலத்தோடய முடிஞ்சிருக்கும். ஒரு பாட்டா இருந்ததாலதான் இவ்வளவு வருஷம் தாண்டியும் இன்னைக்கும் இருக்கு.
ஓஹோ.
இந்த மாதிரி அவரோட கருத்துள்ள பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் பொருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய சிறப்பு பெரிதும் வெளிப்பட்டது அவரது கருத்துள்ள பாடல்களிலே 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 என்று அடித்து ஆணித்தரமாக கூறி வாய்ப்புக்கு செவிசாய்த்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இவங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட போயிடுச்சு, வேற வழி இல்லை. என்ன தெரியுமா, இவங்க பாட பாட எதிரணியிலேயே தாளம் போடுறாங்க. எனக்கு கடைசியில எனக்கு வேர்த்து போச்சு, என்னடா இந்த பக்கம் இவங்க அந்த பக்கம் போய் சேர்ந்துருவாங்க போட்டு இருக்கு. கடைசியில நான் ஒரு அடியில நிற்க வேண்டிய நிலைமை வந்துடக்கூடாது பாருங்க. அதுக்காக சொல்ல வரேன். அழகாக பாடல்களை எடுத்து வைத்து கலைவாணருடைய பாடல்களின் சிறப்பு என்ன என்பதை நன்றாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதான் உடுமலை நாராயண கவியை பற்றி சொன்னேன். அந்த சிரிப்பு பாட்டிற்கு அது ஒண்ணு போதும். சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு, வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு.
அழகா பாருங்க, சிரிப்பு எந்த ஒரு ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு கொடை மனிதனுக்கு கிடைச்சது சிரிப்பு. அதனாலதான் நகைச்சுவை பாத்திரத்தை, நகைச்சுவை பாகத்தை தனதாக்கி கொண்டு அதன் வாயிலாக கருத்துக்களை சொன்னதாக அந்த கலைஞர் இருந்தார். அதையெல்லாம் சொல்லி நன்றாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கிற நாகலட்சுமி அவர்களுக்கு நன்றி.